Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம இயக்குனர் Bala இருக்கிறார் பாருங்க. அவர் வந்து நடிகர் நடிகைகளை வேலை வாங்குறதுல ரொம்ப பெரிய கெட்டிக்காரர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. அவர் படத்தில் நடிக்கணும்னா அதுக்கு மிகப்பெரிய கிஃப்ட்டு. அவர் படத்தில் நடித்தா அவங்களுடைய கரியர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். தன்னுடைய கமிட்மெண்ட் டெடிக்கேஷனோட நடிக்கிற ஹீரோக்கள்லாம் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ரவுண்டு வர்ற அளவுக்கு அவ்வளோ அழுத்தமான ஒரு கதையும் அவங்களுக்கு நாயகர் நாயகிகளுக்கு அந்த நடிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு அப்படி சிறப்பான கதையை தான் Bala தேர்ந்தெடுப்பார். அதுலேயும் அவர் அந்த கேரக்டரை வந்து அந்த படத்தை எழுதும் போது இந்த கேரக்டரை யார் யார் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனை ஓட்டத்தோடு தான் எழுதுவாருங்கிற மாதிரியும் நம்ம நிறைய செய்தியை கேள்விப்பட்டு வந்திருக்கிறோம். இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Bala வந்து ஒரு பக்கம் நடிகர் நடிகைகளுக்கு வந்து அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உதவியாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமான உழைப்பை வந்து அவர் எதிர்பார்ப்பாராங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நடிகர் நடிகைகளை வந்து ரொம்ப அதாவது அடாவடியாக வந்து வேலை வாங்குவார் அப்படின்னு தான் சொல்லி நிறைய பேர் விமர்சனம் கொடுத்துருந்தாங்க. அதாவது அவர் படத்தில் நடிச்சுட்டா அவருக்கு வந்து அடிமையாக தான் இருக்கணும், அந்த அளவுக்கு அவர் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும் வைக்கணும்னு சொல்லிலாம் அவர் ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் போடுவாருன்னு சொல்லி ஒரு சிலர் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இது என்னங்க இப்படி சொல்றீங்க? ஆமாங்க, நம்ம விக்ரம் பார்த்தீங்க அப்படின்னா பிதாமகனில் எவ்வளவு கஷ்டப்பட்டு நடித்து தன்னை வருத்திக்கிட்டு நடிச்சிருந்தார். ஆனால் அப்படி வருத்திக்கிட்டு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால தான் விக்ரம் வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய் இன்றைக்கி எங்கேயோ இருக்கிறார். அதையும் நம்ம ஒத்துக்கிடணும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம நந்தா படத்தில் வந்த சூர்யாவும் அதுக்கப்புறம் நம்ம இதில் பிதாமகன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சக்தி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வந்து சூர்யாவும் பார்த்தீங்கன்னா நடிப்பை வந்து அப்படி ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதுக்கு காரணமும் நம்ம Bala தான். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் பரதேசி படத்தில் நடித்த கதாநாயகனையும் சரி, அவர் படங்களில் வர்ற கதாநாயகர்கள் எல்லாத்துக்கும் ஒரு மிக மிக முக்கியமான வேலைகளை அந்த படத்தில் அவர் வச்சு நல்லா வாங்குவார்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவனிவன் படத்தில் விஷால் வந்து ஒரு நல்ல கேரக்டரில் நடித்தார். அந்த படத்தில் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பேர் கிடச்சிதுங்க. அதுக்கு காரணம் வந்து Bala எழுதின கதையோட்டங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நம்ம விஷால் வந்து மார்க்கன் இருக்கிற மாதிரி ஒரு உருவ அமைப்பை கொண்டு அந்த படத்தில் நடிச்சிருப்பார். அந்த படத்தில் அப்படியே தொடர்ச்சியாக நடித்து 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 அவருக்கு உடல் உபாதைகள்லாம் நிறைய வந்துடுச்சான். கண் பார்வையிலலாம் சில பிரச்சனைகள் வந்துடுச்சான். அதாவது தன்னுடைய வாழ்க்கையை வந்து நல்லபடியாக கொண்டு போகணும், தான் இருக்கிற துறையில் வந்து சிறந்தவங்கிற பேரை வாங்கணுங்கிறதுக்காக அவங்க உழைக்கிறாங்க. இருந்தாலும் சுவர் இருந்தால் தானங்க சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அட்வைஸ் சொல்கிற அளவுக்குலாம் நம்ம விஷால் வந்து தன்னை வருத்திக்கிட்டு நடிச்சிட்டு இருந்தார். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பரதேசி படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது அந்த வேதிகாங்கிற நடிகையை வந்து அவர் குச்சியை கொண்டு அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியே வந்து வலைத்தளங்களில் வைரலாச்சு. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து தெர்மோகோல் குச்சிங்க அப்படின்னு சொல்லி நம்ம Bala வந்து நான் வந்து இதை வந்து அவங்கள வந்து ஒரு அன்பாக தான் நான் வந்து தட்டுன்னு அடித்தேன், நீங்கள் இதை இவ்வளோ பெரிய விஷயமா நீங்கள் ஆக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிடலாம் இடையில பேட்டிலாம் கொடுத்துருந்ததாகவும் ஒரு தகவல் வந்துச்சு. இப்படி இருக்கிற நேரத்தில் நம்ம வரலட்சுமி சரத்குமார் இருக்காங்க பாருங்கள், அவங்க கூட ஒரு படத்தில் தாரத்தப்பட்ட அப்படிங்கிற படத்தில் கூட ஒரு நல்ல சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவங்களுடைய கரியரில் இப்போ வரைக்கும் பெஸ்ட்டு எந்த படம் அப்படின்னு கேட்டால் தாரத்தப்பட்டேன்னு சொல்கிற அளவுக்கு அவங்களோட நடிப்பு திறமையை வெளிக்காட்டியிருப்பாங்க நம்ம வரலட்சுமி சரத்குமார். அப்படி இருக்கும்போது அந்த படம் எடுக்கும்போது ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து அவங்க கைப்படுற மாதிரி ஒரு சீன் இருக்குமா. அந்த இதில் வந்து நிஜமாகவே அந்த கண்ணாடி கிளாஸ் வந்து கையில் பட்டு உடஞ்சி அவங்களுக்கு ரத்த காயம்லாம் வந்து மருத்துவமனைக்கு கூட்டு போய் அடுத்தடுத்த கட்ட சிகிச்சைகளுக்கெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் அந்த படப்பிடிப்பு தளத்தில் நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு செய்தி வந்துச்சுங்க. அதாவது எதுக்காக Bala இப்படிலாம் வேலைக்கு வாங்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரை நம்பி பணம் போட்ட ப்ரொடியூசர்களுக்கு லாபம் எடுத்து கொடுக்கவும், அவருடைய பேரை காப்பாற்றுறதுக்கும், தன்னை நம்பி வர்ற நடிகர் நடிகைகள்லாம் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இப்படி செய்கிறாரு அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாலும், சில நேரத்தில் Bala இப்படி தான்ப்பா அத்து மீறுவார். அவருக்கு வலிச்சா தெரியும், அவருக்கு வலி வந்தால் தெரியும், தனக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்னு நினைக்கக்கூடாதுன்னு சில கருத்துக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் Bala படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி இன்றைக்கும் ஏராளமான நடிகர் நடிகைகள்லாம் வந்து காத்திருக்காங்க அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத உண்மை தானே.